பிரபல ரவுடியை போட்டு தள்ளிய காவல்துறையினர், ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் பதிலளிக்கப்படுகிறது. சென்னை காவல்துறை ஆணையராக அருண்குமார் IPS அவர்கள் பதவியேற்ற பிறகு இரண்டாவது என்கவுண்டர் நடந்திருக்கிறது. யாரை என்கவுண்டர் போட்டாங்க, எதற்கு போட்டாங்க, என்கவுண்டர் போட்டவருடைய பின்னணி என்ன, காவல்துறையினர் என்ன சொல்கிறாங்க, என்கவுண்டர் செய்யப்பட்டவருடைய குடும்பத்தினர் என்ன சொல்கிறாங்க, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்து விடலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா? இவர் பேர் தான் காக்காதோப்பு பாலாஜி. இவர் பிரபல ரவுடி. இவருடைய பின்புலத்தை பார்ப்பதற்கு முன்பாக இவரை எப்படி என்கவுண்டர் போட்டாங்க காவல்துறையினர் அப்படின்றத நாம் பார்த்துடலாம். வியாசர்பாடிக்கு பக்கத்தில் BSNL அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கிறது. அந்த இடத்துல இந்த காக்காத்தோப்பு பாலாஜி போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறான். காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும், யோ உன்னை கைது பண்ணதையா வந்திருக்கிறோம், சரணடையுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. ஆனால் காக்காத்தோப்பு பாலாஜியை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினர் விடுக்கின்ற கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாமல் தன்னிடம் இருந்த கள்ள துப்பாக்கி மூலமாக காவல்துறையினரை நோக்கி சுட்டிருக்கிறான் இந்த காக்காத்தோப்பு பாலாஜி. பிறகு காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் காக்காத்தோப்பு பாலாஜிக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக வானத்தை நோக்கி சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதற்கு பிறகு பக்கத்தில் இருந்த பெரிய புதாரில் போயிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கிறான் காக்காத்தோப்பு பாலாஜி. சரி, வெளியே வரையா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே காக்காத்தோப்பு பாலாஜி காவல்துறையினர் நோக்கி சுட்டு இருக்கிறான். காவல்துறையினர் ஒதுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த குண்டு காவல்துறையினுடைய வாகனத்தினுடைய கண்ணாடியில் பட்டு கண்ணாடி உடைந்திருக்கிறது. இனிமேலும் இவனை நெருங்கி பிடிக்க முடியுமா என்பது காவல்துறையினருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்குது. அதனால் காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் காக்காத்தோப்பு பாலாஜியை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறாங்க. அதில் காக்காத்தோப்பு பாலாஜிக்கு மாரில் குண்டடி பட்டு மயங்கி விழுந்திருக்கிறான். உடனடியாக காக்காத்தோப்பு பாலாஜியை எடுத்துக்கிட்டு அருகாமையில் இருந்த ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அங்கிருக்கக்கூடிய மருத்துவர்கள் காக்காத்தோப்பு பாலாஜி அவர்களை பரிசோதித்திருக்கின்றார்கள். ஆனால் காக்காத்தோப்பு பாலாஜி வரும் வழியிலேயே வந்து உயிரிழந்து விட்டார் அப்படின்ற தகவலை தெரிவித்திருக்கிறாங்க. அதனால் காக்காத்தோப்பு பாலாஜியினுடைய உடலானது இன்னைக்கு ஸ்டான்லி மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது காக்காத்தோப்பு பாலாஜி யார்? சென்னை ரயில்வே ஸ்டேஷன் தெரியுமா? சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் புளியந்தோப்பு. புளியந்தோப்பில் இருப்பது தான் காக்காத்தோப்பு. காக்காத்தோப்புக்கு அருகாமையில் இருப்பது தான் ஐந்து கிணறு. ஸோ இந்த ஐந்து கிணறு பகுதியில் பிறந்து வளர்ந்தவர் தான் இந்த காக்காத்தோப்பு பாலாஜி. காக்காத்தோப்பு பாலாஜி என்ற பெயர் வந்ததுக்கு காரணம் காக்காத்தோப்பில் அவர் பிறந்தது தான். அது மட்டும் இல்லை, வடசென்னையை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்க வேண்டும் என்பதற்காக ரவுடியாகவே வளர்ந்திருக்கிறான் இந்த காக்காத்தோப்பு பாலாஜி. வடசென்னை முழுவதும் தன்னுடைய பெயரை கேட்டால் அலற வேண்டும் என்பதற்காக மார்க்கெட்டில் போய் மிரட்டுறது, பொதுமக்களை அச்சுறுத்துவது. ஆக மொத்தத்தில் கட்ட பஞ்சாயத்திலிருந்து, செம்மர கடத்தலிருந்து, ஆள் கடத்தல் வழக்கில் இருந்து, கொலை முயற்சியில் இருந்து, 5 கொலை வழக்கில் இருந்து, ஸோ ஒட்டுமொத்தமாக 59 வழக்குகள் இந்த காக்காத்தோப்பு பாலாஜி மேலே இருக்கிறது.
அது மட்டும் கிடையாது, காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. சும்மாலாம் பிடிச்சி போடல. இவனுடைய அக்கிரமத்தை கண்டு 12 முறைக்கு மேலாக குண்டர் சட்டம் போட்டு உள்ளே வச்சிருந்துருக்கிறாங்க. மொத்தத்தில் காக்காத்தோப்பு பாலாஜி எந்த சட்டத்தில் உள்ள அடைச்சாலும் சரி வெளியே வந்து தாம் பார்த்த வேலையை தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கிறான். அதுக்கு காரணம் பல்வேறுபட்ட கேங்களுடன் வந்து இவன் இணைந்து வேலை பார்த்துருக்கிறான். அது மட்டும் இல்லை, பிரபல ரவுடி நாகேந்திரனுடன் இணைந்தே வந்து இவன் வேலை பார்த்துருக்கிறான். ஸோ ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக இவன் ரவுடியாக இருந்ததுனால அதில் அலுப்பு தட்டு போச்சோ என்னமோ தெரியல, இவன் மறைந்து தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்துருக்கிறான். ஏன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறையினர் தொடர்ச்சியாக தன்னை கைது பண்ணிடுறாங்க. திருந்தி வாழலாம் என்ற எண்ணத்தில் தான் இவன் போய் மறைந்து வாழ்ந்ததாக அவங்க குடும்பத்தினர் சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் இவன் திருந்திலாம் வாழலைங்க. இவன் நேரடியாக குற்றச்செயலில் ஈடுபடவில்லை என்றாலும் கூட இவன் கொலைக்கு திட்டம் போட்டு தந்திருக்கிறான், ஆள் கடத்தலுக்கு திட்டம் போட்டு தந்திருக்கிறான். அப்படி இல்லையா கொலைக்கு இவன் பணமெல்லாம் கொடுத்துருக்கிறான். ஆக மொத்தத்தில் இவன் 10 வருஷத்துக்கு முன்பாக திருந்திட்டான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ப மாட்டோம் அப்படின்னு காவல்துறையினர் வந்து லேட்டஸ்ட்டாக இவனை விசாரித்ததும் இவன் குற்றச்செயலில் ஈடுபட்டதும் பக்கா பக்காவாக பக்கம் பக்கமாக வந்து காவல்துறையினர் எடுத்து வெளியே விடுறாங்க. ஆனால் இந்த காக்காத்தோப்பு பாலாஜியினுடைய தாயார் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, என் மகன் 11 வருஷத்துக்கு முன்பாகவே திருந்திட்டான், அதற்கு முன்பு கூட யாரையும் கொலை செய்ததே கிடையாது. ஆனால் சம்போ செந்தில் தெரியுமா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடக்கூடிய முக்கிய குற்றவாளி. அந்த சம்போ செந்திலை பொறுத்த வரைக்கும் இந்த காக்காத்தோப்பு பாலாஜிக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்டாக இருக்காங்களோ அவங்களையெல்லாம் ஒட்டுமொத்தமாக படுகொலை செய்திருக்கிறான் இந்த சம்போ செந்தில். ஏன்னா இந்த சம்போ செந்திலை போடுறதுக்காக தான் இந்த காக்காத்தோப்பு பாலாஜியும் அதே மாதிரி தாடி சுரேஷ் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மிக முக்கிய புள்ளியாக கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுடைய ஒருத்தருடைய அண்ணன் தான் இந்த தாடி சுரேஷ். இந்த தாடி சுரேஷையும் போட்டது இந்த சம்போ செந்தில் தான். ஆனால் இந்த சம்போ செந்திலை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் போட்டுட்டோம், ஆனால் அவங்களுக்கு எட்டாக இருந்த இந்த காக்காத்தோப்பு பாலாஜியும் போடணும் அப்படின்றதுக்காக 2021 இவன் மீது வெடிகுண்டியும் வீசியிருக்கிறான் இந்த சம்போ செந்தில். ஆனால் சம்போ செந்திலுடைய கேங் இருக்குது, அந்த கேங்கு மீதும் இந்த காக்காத்தோப்பு பாலாஜி வெடிகுண்டு வீசியிருக்கிறான். ஸோ அந்த வழக்கிலும் இவன் கைதாகி இருக்கிறான். மொத்தத்தில் தொடர்ச்சியாக குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு தான் இருக்கிறான். ஆனால் அவங்க தாயாரை பொறுத்த வரைக்கும் திருந்திட்டாங்க, பல நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. என்றைக்கும் இவன் கொலை பண்ணதே கிடையாது. ஆனால் சம்போ செந்தில் தான் இவன் பெரிய ரவுடியாக வந்துடக்கூடாது, அதே மாதிரி வட சென்னையில் பெரிய ஆளாக வந்துடக்கூடாது என்பதற்காக இவனை கொலை செஞ்சுன்னு சொல்லிட்டு திட்டம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த காக்காத்தோப்பு பாலாஜியுடைய ராசி சம்போ செந்தில் கையில் இவன் அகப்படவே இல்லை. அதனால் அவனை கொலை செய்ய முடியல. இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக சம்போ செந்திலுடைய கையில் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு இந்த காக்காத்தோப்பு பாலாஜி அவர்களை என்னால் போட முடியல, காவல்துறையினர் நீங்கள் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்போ செந்திலுடைய பேச்சை கேட்டு இன்னைக்கு காக்காத்தோப்பு பாலாஜி அவர்களை போட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க தாயார் சொல்கிறாங்க.
பல அனாதை இல்லைங்களுக்கும் அதோட இயலாதவர்களுக்கும் பள்ளிகளுக்கும் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் எவ்வளோ பேருக்கு அன்னதானம் போடுறாரு எங்கள் பையன் பாலாஜி அப்படின்னு அவங்க தாயார் சொல்கிறாங்க. திருந்திட்டான், 10 வருஷமாக எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னும். சரிங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா எதற்காக காவல்துறையினர் இவரை தேடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது வேலூர் சிறையில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டதாம். அப்படி வேலூர் சிறையில் பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அங்கிருந்த சூப்பர்டென்ட் வந்து என்னய்யா சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கைதிகிட்ட போய் மடக்குகின்ற போது கைதிகளும் அந்த ஊர்க்காரங்களும் அந்த சூப்பர்டென்ட்டை அடிக்க பாய்ந்திருக்கிறாங்களாம். உடனடியாக இந்த காக்காத்தோப்பு பாலாஜி வந்து என்னடா இது, நம்ம ஜாதிக்காரர் இந்த சூப்பர்டென்ட்டு, இவரை போய் இங்கே இருக்கின்ற குற்றவாளிகளும் இந்த ஊர்க்காரங்களும் அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு மடக்க போயிருக்கிறான் இந்த காக்காத்தோப்பு பாலாஜி. இவன் எதற்காக ஜெயிலுக்கு போனான்னு தெரியல, இவனும் ஒரு குற்றவாளியாக தான் போயிருக்கிறான். அப்படி குற்றவாளியாக போயிட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிடுகின்ற பொழுது தான் அந்த ஜெயில் சூப்பர்டென்ட்டு அங்கே இருக்கின்ற குற்றவாளிகளும் அந்த ஊர்க்காரங்களும் சேர்ந்துக்கிட்டு தாக்குகின்ற காட்சியை பார்த்த பிறகு தான் சாப்பாடு வாங்க இருந்த பிளேட்லேயே போயிட்டு அங்கே யார் தாக்க வந்தாங்களோ அந்த மக்கள் அடிச்சிருக்கிறான். அதில் ஒருத்தருக்கு நெத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிட்டு இருக்குது. ஸோ அந்த வழக்குக்காக தான் இன்னைக்கு வரைக்கும் வேலூரில் போயிட்டு மேஜிஸ்ட்ரேட் முன்பாக ஆஜராகிட்டு வரானா இந்த காக்காத்தோப்பு பாலாஜி. ஆனால் திருந்திட்டான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவல்துறையினை பொறுத்த வரைக்கும் இவன் பயங்கரமான குற்றவாளிங்க, எத்தனை பேரை போட்டிருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தன் நண்பன் ஒருத்தன் தன்னை விட உயராக வளர்ந்துடுறான் ரவுடியா அப்படின்னு சொன்னால் கூட அவனையே போடக்கூடிய ஒரு சைக்கோ தான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை ரவுடிகளை போட்டிருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை காவல்துறையினர் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பெற்றோர்கள் அதெல்லாம் மறுக்கிறாங்க. பெரிய வழக்கு எதுவுமே கிடையாது. வட சென்னையில் எங்கேயாவது பிரச்சனை ஏற்பட்டால் திபு திபுன்னு ஓடி வந்து நவார் உன் பையன் எங்க அப்படின்னு கேட்பாங்க. என் பையன் இல்லைன்னு சொன்ன உடனே வா நீ வா டான்ஸுக்கு அப்போ தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு போவாங்க. என் பையன் ஏதாவது கொலை செஞ்சான்னு சொல்லிட்டு கையும் காலமுமா பிடிச்சாங்களா அப்படின்னு அவங்க தாயார் வந்து கேட்குறாங்க. இந்த சம்போ செந்தில்கிட்ட லஞ்சம் வாங்கிக்கிட்டு காவல்துறையினர் என் பையனை சுட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டி தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை முடிக்கணும்னா இந்த காக்காத்தோப்பு பாலாஜியை போட்டாதான் பயம் இல்லாமல் சம்போ செந்திலும் இன்னும் சில பேரும் வெளியே வருவாங்க என்ற ஒரே எண்ணத்தினால இந்த காக்காத்தோப்பு பாலாஜியை போட்டாங்க. இனிமே காக்காத்தோப்பு பாலாஜினால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இனிமே வெளியே வரலாம் என்று தைரியமாக சம்போ செந்திலாம் வெளியே வருவாங்கன்றதுக்காக தான் இப்போ என் பையனை தேவையில்லாமல் போட்டு தள்ளியிருக்கிறாங்க. ஏன் உன் பையன் மீது அவ்வளோ பயமா சம்போ செந்திலுக்கு அப்படின்னு சொல்லும்போது பின்ன இருக்காதா, என் பையனுடன் ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க அத்தனை பேரையும் இந்த சம்போ செந்தில் ஆளை வச்சு போட்டிருக்கான் இல்லையா, அதனால் என் பையன் எங்கே போட்டு போகிறான்னு ஒரு எண்ணத்தினால இந்த மாதிரி காவல்துறையினர் போட்டாங்கோ அப்படிங்கிறாங்க. சம்போ செந்திலுக்கும் காவல்துறையினருக்கும் எப்படிங்க நெருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இந்த காக்காத்தோப்பு பாலாவுடைய தாயார் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, என் பையன் தப்பே செய்யலைனா கூட வட சென்னையில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா பழைய குற்றவாளிகளை கைது பண்ணுறேன் என்ற போர்வையில் என் பையனை வந்து தேடுவாங்க, என் பையன் இல்லைன்னா என்ன தானே கூப்பிடுவாங்க. அதே மாதிரி சம்போ செந்திலும் குற்றவாளி தானே, அவன் பல கொலைகளை செஞ்சிருக்கான் இல்லையா? அவனை போய் தேடி பிடிக்கலான்னு காவல்துறை போகின்ற போது அந்த இடத்துல சம்போ செந்தில் இல்லைன்னா அவன் பொண்டாட்டியை கூட்டின்னு வரலாம் இல்லை? ஏன் அவன் பொண்டாட்டியை கைது பண்ண மாட்டுறாங்க? அப்போது என் பிள்ளைக்கு நான் கார்டினா போய் ஜெயிலில் உட்காந்தா என் புள்ள வருவேன்னு சொல்கிறாங்க. சம்போ செந்தில் பொண்டாட்டியை கைது பண்ணி போகலாம் இல்லையா? ஆக மொத்தத்தில் காவல்துறையினர் கரப்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு அவங்க தாயார் சொல்கிறாங்க. என் புள்ள திருந்திட்டாங்க, தப்பே பண்ணலைங்க, பெரிய குற்றமெல்லாம் கிடையாதுங்க, குற்றவாளியை பயமுறுத்துறதுக்காக என் புள்ளையை அநியாயமாக பலி கொடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து அவங்க தாயார் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எது உண்மைன்னு நமக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் அவன் பல முறை ஜெயிலுக்கு போயிருக்கான் அப்படின்றத அவங்க தாயாரே சொல்கிறாங்க. ஆனால் விவரமாக எதுக்கெல்லாம் போயிருக்கிறான் அப்படின்ற விவரமானது நமக்கு தெரியல. ஆனால் பல ரவுடிகளை கொலை செய்ததாக காவல்துறையினர் அந்த ரவுடியுடைய பெயரை லிஸ்டெல்லாம் சொல்லி இவன்லாம் இவன் தான் கொலை பண்ணான் அப்படின்னு காவல்துறையினர் சொல்கிறாங்கப்பா. இந்த என்கவுண்டர் போட்டது சரியா தப்பா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக சட்டம் ஒழுங்கு சரியாக கிடையாதுங்க. நேற்று ஒரு காணொலி இணையதளத்தில் பரவிக்கிட்டே இருக்குது. கஞ்சா போதையில் ஒருத்தன் பேருந்தில் ஏறிக்கிட்டு வடமாநில தம்பதிகளை சீட்டில் உட்காந்துருக்காங்க. அவங்கள மிரட்டுற காணொலி என்னால் பார்க்க முடிஞ்சுது. கஞ்சா போதையில் இருப்பதனால பஸ்ஸில் இருக்கிற அத்தனை பேரையும் மிரட்டுறான். ஸோ ஆக மொத்தத்தில் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த கஞ்சா புழக்கம், போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்கள் நடப்பது குறையும். ஆனால் ரவுடிகளையும் பார்த்து கைது செய்து உள்ளே தூக்கி போட்டாங்கன்னா கண்டிப்பாக குற்ற சம்பவம் குறையும். ஆனால் இந்த என்கவுண்டரு உண்மையாகவே காவல்துறையினர் தாக்குனானா அதுக்கு தான் சுட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா விவரம் தெரியலனா கூட இந்த மாதிரி என்கவுண்டர் போடுறதுனால கண்டிப்பாக குற்றவாளிகளுக்கு, உண்மையான குற்றவாளிகளுக்கு பயம் ஏற்படும். துணிந்து குற்றம் செய்ய மாட்டாங்க. அப்படி குற்றம் செஞ்சோம்னா உயிர் வாழ்வதற்கான உத்தரவாதம் கிடையாது. பணத்துக்காக கொலை பண்ணுறோம், ஆனால் அந்த பணத்தை வச்சு நம்மளால் பொழைக்க முடியாது அப்படின்ற மரண பயம் ஏற்படும். ஆனால் உண்மையான குற்றவாளியை என்கவுண்டர் போட்டிருந்தாங்கன்னா வரவேற்கலாம். இல்லை அவங்க தாயார் சொல்கிற மாதிரி திருந்தி வாழறவனை, பெரிய குற்றம் செய்யாதவனை, காவல்துறைக்கு யாரெல்லாம் ஈஸியாக அகப்படுவானோ, கூப்பிட்டா யாரெல்லாம் வருவாங்களோ அவங்கள பார்த்து கூட்டின்னு போய் ஒரு மறைவான இடத்துல வச்சு சுட்டு தள்ளுறாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலி என்கவுண்டர்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் தப்பு தான். ஆனால் என்கவுண்டருக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, காவல்துறையினருக்கு இந்த அதிகாரம் யார் தந்தது? அட தப்பே பண்ணியிருந்தா கூட அவனை கைது பண்ணி கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி அவனுக்குரிய தண்டனையை வாங்கி தரலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் கைது பண்ண முயற்சி செய்கின்ற பொழுது தான் அவன் கைதாவதுக்கு ஒத்துழைப்பு தந்தா தானே, அவன் தான் ஒத்துழைக்க மாட்டானே, அப்புறமேட்டு என்ன பண்ணுறது? அதனால தான் காவல்துறை போட்டு தள்ளிடுறாங்க. இந்த மாதிரி நிகழ்வு நடந்து போகுது. சரி நண்பர்களே, இந்த காக்காத்தோப்பு பாலாஜியை பொறுத்த வரைக்கும் உத்தமனு சொல்கிறதுக்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது. காவல்துறை எப்படி என்கவுண்டர் போட்டாங்கன்ற உண்மையை நமக்கு தெரியல. உங்களுக்கு விவரம் தெரிஞ்சா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.